பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்று உங்களுக்கு எங்கள் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினத்திலும் நாம் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை தியானிக்கலாமா? எசேக்கியேல் 33வது அதிகாரம் அது 4வது வசனத்தை வாசிக்கும் போது, எக்காளத்தின் சத்தத்தை கேட்கிறவன் அதை கேட்டும் எச்சரிக்கையாயிராமல் பட்டயம் வந்து அவனை வாரிக்கொள்ளுகிறது உண்டானால் அவனுடைய இரத்தப்பழி அவன் தலையின் மேல் சுமரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இது கடைசி காலமாக காணப்படுகிறது. அதனால்தான் நாம் இன்று எந்த சோசியல் மீடியாவை ஓபன் பண்ணாலும் வேத வசனத்தை பார்க்க முடிகிறது. ஏனென்றால் ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். எசேக்கியேல் 33வது அதிகாரத்திலே வாசிக்கும் போது நாம் அதிலே பார்க்கிறோம், அந்த இரத்த பழி சுவிசேஷம் சொல்லாததின் நிமித்தம் ஒரு நபர் பாவத்திலே மரித்து போனால் அந்த இரத்த பழி யார் சுவிசேஷம் சொல்லவில்லையோ அவர்கள் தலையிலே சுமரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, அதனால் தான் இன்று எல்லா மீடியாக்களிலும் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், உங்க பாவத்திலிருந்து மனம் திரும்பி ரட்சிக்கப்படுங்க என்று சொல்லப்படுகிறது. இன்றும் என்னை கேட்கிறதான உங்களிடத்திலும் நான் சொல்லுகிறேன், பிரியமானவர்களே, நீங்கள் எந்த பாவத்திலே இருந்தாலும் உங்களுடைய பாவங்களை எல்லாம் கழுகி இயேசு கிறிஸ்து உங்களை பரிசுத்தப்படுத்தி உங்களை ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். அவரால் அன்றி ரட்சிப்பில்லை என்று வேதம் கூறுகிறது. நீங்க ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பினால் உங்களுக்காக ஒரு நித்திய வீட்டை அவர் ஆயத்த பண்ணி வைத்திருக்கிறார். அந்த நித்திய வீட்டிலே உங்களை கொண்டு சேர்க்கும்படிக்கு அவர் விரும்புகிறார். மரணம் இல்லாத, வேதனை இல்லாத, துன்பங்கள் இல்லாத, துயரங்கள் இல்லாத, தொல்லைகள் இல்லாத, கடன் பாரங்கள் இல்லாத, பிரச்சனைகள் இல்லாத, பாடுகள் இல்லாத, நெருக்கங்கள் இல்லாத ஒரு நித்தியமான பவனத்திலே, சந்தோஷம் நிறைந்த ஒரு பவனத்திலே உங்களை கொண்டு போக நினைக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நேராக உங்களை அழைக்கிறார். நீங்க ஏன் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில வரக்கூடாது? ஏன் அப்படிப்பட்ட நல்ல ஒரு கர்த்தரை ஏற்றுக்கொள்ளக்கூடாது? அவரை நம்புங்க, விசுவாசிங்க, நீங்களும் உங்க குடும்பமும் ரட்சிக்கப்படுவீர்கள். ஜெபிக்கலாமா? பரலோகத்தின் நல்ல கர்த்தரே, பரிசுத்தரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் ஆண்டவரே கர்த்தாவே ரட்சிக்கப்படும்படியாக கர்த்தர் விரும்புகிறீர். ஆம் கர்த்தாவே, என்னை கேட்கிற இந்த ஜனங்கள் ரட்சிக்கப்படாத உமது பிள்ளைகள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறாங்க. ஒவ்வொருவரையும் ரட்சிப்பீராக கர்த்தாவே. ஹல்லேலூயா. உமது இரத்தத்தினால் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவங்களையும் கழுகி சுத்திகரித்து ரட்சித்து உமது சொந்த பிள்ளைகளாய் ஏற்றுக்கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபங்கேட்ட நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.